வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பள்ளி மாணவர்களுக்கான முதல்வர் திறனாய்வு தேர்வுக்கு ஜனவரி 30-ல் ஹால்டிக்கெட். முதல்வர் திறனாய்வு தேர்வு எழுதவுள்ள பள்ளி மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட்டுகள் ஜனவரி 20ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்வுத்துறை இயக்குநர் லதா அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், பள்ளி மாணவர்களுக்கான தமிழக முதல்வர் திறனாய்வு தேர்வு ஜனவரி 25ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்வு எழுதவுள்ள மாணவர்களின் பெயர் பட்டியலுடன் கூடிய வருகைத்தாட்கள் தேர்வு மையம் வாரியாக www.dg.tn.government.in என்ற இணையதளத்தில் ஜனவரி 20ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளன. மேலும் விவரங்களுக்கு இணையதளத்தை பார்க்கலாம். ஆசிரியர்கள் சுமை குறைகிறது, EMIS-ஐ முறைப்படுத்தும் அரசு. அரசு பள்ளி ஆசிரியர்கள் தங்கள் அலுவல் சார்ந்த பணிகள் குறித்த விவரங்கள், சான்றிதழ்களை எமிஸ் தளத்திலேயே தற்போது பதிவேற்றம் செய்து வருகின்றனர். அப்போது பலர் பல்வேறு இடர்பாடுகளை சந்திப்பதாக கூறப்படுகின்றன. இதனால் தங்களது பணி பாதிக்கப்படுவதாக ஆசிரியர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் அந்த தளத்தை மார்ச் முதல் ஒழுங்குபடுத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நூறாண்டு கடந்த 2238 அரசு பள்ளிகள் விழா நடத்த உத்தரவு. தமிழகத்தில் நூற்றாண்டு கடந்த 2238 அரசு பள்ளிகளில் சிறப்பாக விழா நடத்துமாறு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் மற்றும் தொடக்க கல்வித்துறை இயக்குநர் நரேஷ் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், தமிழகத்தில் 2238 அரசு பள்ளிகள் 100 ஆண்டுகளை கடந்து மக்களின் நம்பிக்கைக்கு உரியவையாக திகழ்கின்றன. இத்தகைய பெருமைக்குரிய அரசு பள்ளிகளின் நூற்றாண்டை கொண்டாடப்படுவதன் வாயிலாக பெற்றோருக்கும் மக்களுக்கும் அரசு பள்ளிகள் மீது மிகுந்த நம்பிக்கை ஏற்படும். அதேபோல் மாணவர்களுக்கு உத்வேகமும் ஆசிரியர்களுக்கு உந்துதலும் ஏற்படும். மாநில அளவில் அரசு பள்ளிகளின் நூற்றாண்டு திருவிழா கருணாநிதி படைத்த திருக்குவளை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வரும் 22ஆம் தேதி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. எனவே நூற்றாண்டு திருவிழா ஆண்டு விழாவோடு இணைத்து கொண்டாடுமாறு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அறிவுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தெரிவு செய்த பதவியை மாற்ற முடியுமா? TNPSC விளக்கம். TNPSC குரூப் 4 பணியிடங்களுக்கான கலந்தாய்வு வரும் 22ஆம் தேதி முதல் மார்ச் 12ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. இதற்கிடையில் தேர்வர்கள் கலந்தாய்வின் போது தெரிவு செய்த பதவி அலகு துறையை மாற்றம் செய்ய இயலுமா என்ற கேள்வி எழுந்தது. இதற்கு தேர்வர்கள் கலந்தாய்வில் தெரிவு செய்த பதவி அலகு துறையை எக்காரணம் கொண்டும் மாற்ற இயலாது என்று TNPSC விளக்கம் அளித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மத்திய அரசின் என்எம்எம்எஸ் கல்வி உதவித்தொகை மாணவர்கள் ஜனவரி 24க்குள் விண்ணப்பிக்க அழைப்பு. கல்வி உதவித்தொகைக்கான என்எம்எம்எஸ் தேர்வுக்கு மாணவர்கள் ஜனவரி 24ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dge.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.